திடீர்னு மாஸ்டர் மாரியப்பா மாரியப்பா அப்படி கத்த ஆரம்பித்தார். நான் கடகண்டு ஓடினேன். ஓடிட்டு என்ன மாஸ்டர்னு கேட்டேன். பர்டிகுலராக அந்த பொண்ணு அங்கே நிற்கிறா. அந்த பொண்ணு என்ன அவள் எதிர்பார்க்கல, நானும் அவளை எதிர்பார்க்கல. ரெண்டு பேரும் சைலண்டாக நின்று பார்த்துன்னு இருக்கோம். அந்த பொண்ணு கூட இருந்த 4-5 பொண்ணுங்க, 2 ஆம்பளைங்க எல்லாம் இவன் தானா இவன் தானான்னு என்னை காட்டுறாங்க. நான் அமைதியாக என்ன மாஸ்டர்னு கேட்டேன். ஏண்டா காஃபி போட்டியே, அதில் சர்க்கரை அதிகமாக போட்டியான்னு கேட்டார். இல்லையே, நான் அளவாக தானே போட்டேன், இந்தா குடிச்சு பாருன்னு அதில் ஒரு ஆள் என்கிட்ட கொடுத்தாரு. குடிச்சு பார்த்தா சர்க்கரை அதிகமாக இருந்தது. நான் மாஸ்டர்கிட்ட சொன்னேன், மாஸ்டர் நான் சர்க்கரை அளவாக தான் போட்டேன், வேறு யாரோ இதில் சர்க்கரை போட்டுட்டு இருக்கிறாங்கன்னு சொன்னேன். உடனே இந்த மாஸ்டர் என்னை கை நோங்கி அடிக்க வந்தார். உடனே அந்த பொண்ணு, விடுங்க விடுங்க, தப்பு எப்படி நடந்து போச்சு சொல்லி அங்கே இருந்தவங்களாம் அமைதியாக அவள் சரி கட்டின்னு போக ஆரம்பித்தா. அங்கே இருக்கிற மற்ற பொண்ணுங்கள்லாம், ஏய் என்னடி இவ்வளோ நாள் எப்படி எகிர் எகிர் எகிர்ன, இப்போ என்னடி அமைதியாக போயிட்டேன்னு எல்லாம் வந்து அந்த பொண்ணை கேட்க ஆரம்பித்தாங்க. விடிடி, யானைக்கே அடி சறுக்கும், மனுஷனுக்கு சறுக்காதான் என்ன, அவன் நல்லவன் தாண்டி வாடி சொல்லி அங்கே இருக்கிற பிள்ளைங்களாம் அவள் கூட்டுன்னு போயிட்டா. எல்லாம் போனதும் மாஸ்டர் என்னை பார்த்து, என்னடா இது, இங்கே என்ன நடக்குது, இப்போ உனக்கு பரிஞ்சு பேசினால அவள் தாண்டா எகிர் எகிர்னு எகிர்னா, யார் காஃபி போட்டதை கூப்பிட அவனை 4 அற விடணும் இப்படி சொன்னவடா, உன்னை பார்த்து தான் பொட்டி பாம்பு மாதிரி அடங்கி போயிட்டா, ஒன்றும் புரியலையே. போகிற போக்கில் அவரு, டேய் என்னமோ அவள் மனசுக்குள்ளே நீ இருக்கிறடா சொல்லிட்டு போயிட்டாரு. மாஸ்டர் சொன்னது போலவே அரை மணி நேரத்துக்குள்ளே அந்த பொண்ணு மறுபடியும் என்கிட்ட வந்து, எக்ஸ்கியூஸ் மீ, ஒரு காஃபி கிடைக்குமா, ரொம்ப தலைவலிக்குதுன்னு தயங்கி கேட்டால். நான் சொன்னேன், ஒரு காஃபிலாம் போட முடியாதுங்க, ஒரு 10 காஃபியாக போடுறேன், நீங்கள் வேணால் உங்கள் ஃப்ரெண்டெல்லாம் கூட்டிகிட்டு வாங்கன்னு சொன்னேன். சரி போடுங்க ப்ளீஸ்ன்னு சொல்லிட்டு போயிட்டா. நான் காஃபி போட்டு வச்சேன். யார் யார் சண்டை போட்டாங்களோ அந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்தாங்க. காஃபியை குடித்தாங்க. இதுதான் காஃபி, ஆஹா ஓஹோ ஆஹா ஓஹோன்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் வழக்கமாக அந்த பொண்ணு போயிட்டா.
கல்யாணம் முடியறதுக்குள்ளே அந்த பொண்ணு 7 முறை என்னை பார்க்க வந்தாங்க. அதுதான் ஹைலைட்டாங்க. என்னை பார்க்க வரும்போதெல்லாம் எங்க தண்ணி கொஞ்சம் கொடுங்களேன், எங்க சுடு தண்ணி கிடைக்குமா ஒன்று வச்சு கொடுப்பேன், சர்க்கரை கொஞ்சம் கொடுங்களேன், ஏங்க கொஞ்சம் எண்ணெய் கொடுங்க, என்ன இப்படி என்னென்னமோ கேட்டு 7 முறை சந்தித்தாங்க. எனக்கு மனசுக்குள்ளே என்னடா இது, உண்மையிலே இது காதலாக இருக்குமா? இருந்தாலும் மனசுக்குள்ள ஒரு பயம், நாம் என்ன அவ்வளோ அழகா, இவ்வளோ அழகான பொண்ணு இத்தனை முறை நம்மளை பார்க்க வருது, கண்டிப்பாக நம்மளை பார்க்கணுன்னு தான் அந்த பொண்ணு வருதுன்னு நான் மனசுக்குள்ளே நினச்சிக்கின்னு யாருக்கும் தெரியாமல் பாத்ரூமில் போய் கண்ணாடியை பார்த்து என் முகத்தை நானே ஆச்சரியமாக பார்க்குறேன். மாரியப்பா, உண்மையிலே நீ அழகுதான்டா, உன்னை ஒரு பொண்ணுக்கு பிடிச்சி போச்சடான்னு என்னையே நான் கேள்வி கேட்டுக்கிட்டேன். அதுலேருந்து ஒரு வாரமாக அந்த பொண்ணு அந்த கோயில் பக்கம் வரல. என்னடா அது, மனசில் ஆசையை தூண்டி விட்டுட்டு இப்படி வராமல் போயிட்டர்லன்னு மனசுக்குள்ளே ஏக்கம் இருந்தது. ஞாயிற்றுக்கிழமை கோயிலுக்கு வந்தா, ஓ இவன் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வரதை விட ஞாயிற்றுக்கிழமை தான் கண்டிப்பாக கோயிலுக்கு வராங்கன்னு நான் நினச்சிக்கிட்டேன். நேராக வந்த பொண்ணு, ஹலோ கொஞ்சம் இங்கே வாங்கலன்னு கூப்பிட்டா. நான் வேப்பிலையில் மாலை கட்டின்னு இருந்தேன். அதை வச்சுட்டு என்னங்கன்னு போய் நின்னேன். கல்யாணத்தில் உங்கள் சமையல் சூப்பர், எல்லாமே ஆஹா ஓஹோன்னு சொன்னாங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. நான் உங்களுக்கு நிறைய ஆர்டர் பிடிச்சி கொடுக்க போகிறேன், உங்கள் அட்ரஸ்லாம் கொடுக்க முடியுமா, உங்கள் ப்ரூஃப், உங்கள் ஐடி குரூப் எதாவது இருக்குமான்னு கேட்டால். எனக்கு என்னங்க பெருசாக ஐடி குரூப்பு, என் பேர் மாரியப்பன், 8ஆம் கிளாஸ் படிச்சுக்கிறேன், ஊர் சிதம்பரம், வளர்ந்தது திருவண்ணாமலை, இப்போ இருக்குது சென்னை, இதுதாங்க எனக்கு வீடு, இதாங்க அட்ரஸ்ன்னு சொன்னேன். கேட்டுட்டு மெல்ல சாமிக்கிட்ட போனான். நான் என்னங்க உங்கள் பேரை என்னன்னு தெரிஞ்சிக்கலாமான்னு கேட்டேன். அதுக்கு அவ கிட்ட வந்தா, என் பேர் காவியா, அப்பா அம்மா 2 பேரும் ஸ்கூல் டீச்சர், சென்னையில் சொந்த வீடு, என்னுடைய லட்சியம் டாக்டர் ஆகணும், அதுதான்னு சொன்னான். இதை கேட்டதும் என் மனசு இடிஞ்சு போச்சு. மாரியப்பா, தேவையில்லாத ஆசையெல்லாம் மனசில் கட்டி வச்சுக்கிறியடா, இது ஒத்து வருமாடா? ஐயோ, மனசை நீயே திடப்படுத்திக்கோன்னு சொன்னேன். அவள் சாமிக்கிட்ட போயிட்டு ஐயர்கிட்ட பூஜை ஜாமானை கொடுத்து மாரியப்ப பேரில் அர்ச்சனை பண்ணுங்கன்னு சொன்னான். எனக்கு தூக்கி வாரி போட்டது. என்னடா இதுன்னு மெல்ல அவ கிட்ட போயிடு நின்ன. ஐயரு என்னுடைய பேரில் அர்ச்சனை பண்ண ஆரம்பித்தார். என்னால் நம்பவே முடியல. அந்த பொண்ணை பார்த்து மெல்ல சிரித்தேன். அவளும் சிரிச்சுக்கிட்டு, உன்னை பார்த்தா பாவமாக இருக்குது, நீ நல்லா இருக்கணும், நல்லா சமைக்கிற, வெள்ளை மனசாக இருக்கிற, அதனால தான் உன் பேருக்கு அர்ச்சனை பண்ணேன்னு சொல்லிட்டு போயிட்டா. அவள் கோயிலில் தான் விட்டு போனா, ஆனால் என் மனசுக்குள்ளே வந்துட்டா. நான் அப்படி தான் அதை உணர்ந்துக்கிட்டேன். உண்மையிலே சொல்கிறேங்க, ராத்திரி முழுவதும் தூங்கவே இல்லை. அவள் தான் மனசுக்குள்ளே வந்து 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 போய் நிற்கிறா. கல்யாண மண்டபத்தில் என்கிட்ட இப்படி இப்படி இது உணர்ந்து பேசினா அந்த ஞாபகம் வருது. கோயிலில் என்னுடைய பேரில் அர்ச்சனை பண்ணால அந்த ஞாபகம் வருது. இருந்தாலும் ஒரு பக்கம் பார்த்தா பாவமாகுது, வெள்ளை மனசாக இருக்கிறியே, அதனால தான் உன் பேரில் அர்ச்சனை பண்ணுன்னு சொன்னாலே இப்படி சொல்லிட்டு போகிறாளே, உண்மையிலே இது காதலாக இருக்குமா, இல்லை பாவப்பட்டு செய்கிறாளா தெரியல. இது காதலா கருணையா தெரியாமலேயே அந்த இரவு ஃபுல்லாக நான் கழித்தேன். மறுபடியும் ஒரு வாரம் தொடர்ந்து நான் அவளை பார்த்தேன். வருவா, சின்னதாக சிரிப்பாக, போய்கிட்டே இருப்பாள். நானும் வழக்கமாக என்னுடைய வேலைக்கு போயிடுவேன். இப்படியே ஒரு 15 நாள் போச்சு. ஒரு நாள் இவ மனசில் நாம் இருக்கமா இல்லையா உறுதியாக தெரிஞ்சாகணும். அதனால் ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பாக அவள் கோயிலுக்கு வருவாள். அப்போது ஏதாவது ஒரு டெஸ்ட்டு வச்சு நம்ம உண்மையை தெரிஞ்சுக்கணும்னு முடிவு பண்ணேன். அதுபோல் ஞாயிற்றுக்கிழமை அவள் வர்ற நேரம் பார்த்தேன். அவள் தூரத்தில் வர்றதை பார்த்துட்டு யார்கிட்டையும் சொல்லாமல் அங்கேருந்த வேப்ப மரத்து மேலே உயர ஏறிக்கிட்டேன். வேப்பில் ஒடிக்கிற சாக்கில் வேப்பில் ஒடிச்சிக்கிட்டே இருந்தேன். அந்த பொண்ணு கோயில் உள்ளே வந்தா. உள்ளே வந்தவ என்னை சுற்றி சுற்றி தேடுறா. நான் கிடைக்கல. அவள் கோயிலில் இருந்தவங்கள என்னை பற்றி விசாரிக்கிறா.
யாருக்குமே தெரியாது தெரியாதுன்னு சொல்கிறாங்க. அப்படியே மூட் அவுட் ஆகி அவள் உட்கார்றா. இதை நான் மேலேருந்து பார்க்குறேன். என் மனசுக்குள்ளே ரொம்ப சந்தோஷம். ஆஹா, உண்மையிலே அந்த பொண்ணு நம்மளை தான் தேடுறா, நம்ம இல்லைன்னு தெரிஞ்சு மூட் அவுட் ஆகிட்டு உட்கார்றாளேன்னு மனசுக்குள்ளே அவ்வளோ சந்தோஷம். அந்த பொண்ணு எழுந்தா. இன்னும் 2 பேர்கிட்ட கேட்டா, தெரியாதுன்னு சொல்லிட்டாங்க. அந்த நேரத்தை பார்த்து ஐயரு வெளியே வந்தார். ஐயர்கிட்ட போயிட்டு ஏதோ கேட்டா, அவர் அதோ வேப்பில் ஓடிக்கானேன்னு என்னை காமிச்சு விட்டார். அந்த பொண்ணு மேலே பார்த்தா நான் வேப்பில் ஒடிச்சின்னு அசடு வழியை சிரித்தேன். ஒன்றும் இல்லைங்க, சாமிக்கு வேப்பல் ஒடிக்கிறதுக்காக மரத்தில் ஏறினேன், அதை வந்துடுறேன், நீங்கள் எப்போ வந்தீங்கன்னு தெரியாத மாதிரி கேட்டு கீழே இறங்கினேன். நான் கீழே இறங்கி வந்ததும் அப்போ அந்த கோயிலில் சுமாராக ஒரு 15 பேர் இருந்திருப்பாங்க. அந்த பொண்ணு, நான் கோயிலுள்ள வந்ததை நீங்கள் பார்க்கலையான்னு கேட்டா. நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் சிரித்தேன். சரி வாங்க சாமிக்கு விளக்கேற்றலான்னு கூப்பிட்டா. திடீர்னு மரத்து மேலேருந்து ஒரு கொம்போரி முக்கன் பாம்பு கீழே விழுந்ததுங்க. விழுந்ததும் அது அந்த கூட்டத்துக்குள்ளே செதறி ஓடிச்சு பாருங்க. எல்லாம் துண்டை காணா துணியை காணான்னு பூஜை சாமானாவது விளக்காவது போட்டுட்டு அவங்கவுங்க ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயரு தட்டோட கீழே விழுந்து எழுந்து வாரேஷ்னு ஓடுறாரு. அந்த பொண்ணு என்னை கையை பிடிச்சா, இழுத்துக்கிட்டு வெளியே ஓடினா. ஓடும்போது ஒரு கட்டை தடங்கி நாங்கள் 2 பேரும் கீழே விழுந்தாங்க.